ஏன் பெருமூச்சு விடுகிறாய் என்று கேட்கிறீர்கள் இல்லையா? இந்த விஜயநகர மகாராஜாவின் சொந்த தங்கையைத்தான் என் மனைவியாக மணந்து கொண்டிருக்கின்றேன். அவள் பெயர் மாதங்கி. அழகான பெயர் இல்லையா? காளிதாசன் சியாமளா தாண்டகத்தில் அன்னைக்கு மாதங்கி என்று பெயர் கொடுத்து அழகாக வர்ணிப்பான். பெயரைப் போலவே என்னவளும் பேரழகிதான். அதிலும் அவள் மாவடு கண்கள்தான் என்னை முதலில் கவர்ந்தன. என்ன செய்வது, எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. நானும் அவளும் ஒரு மாதம் நெருங்கி காதலித்து அந்த காதலின் நிறைவாக எங்கள் குருநாதரின் ஆதரவாலும் ஆசீர்வாதத்தினாலும் மகாராஜாவின் அன்பாலும் கல்யாணம் செய்து கொண்டோம். ஆனால் இவனை எதற்கு கல்யாணம் செய்து கொண்டோமோ என்ற நிலைமையில்தான் இப்பொழுது மாதங்கி பொங்கிக் கொண்டிருக்கிறாள். இதெல்லாம் பெரிய கதை, எப்படி சொல்வேன்? என்னோடு கூடவே வரும் நீங்களே போக போக தெரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். கல்யாணம், அதுவும் காதல் கல்யாணமாகியும் என்னுடைய மனைவி என் அருகில் இல்லாமையை என்னால் தாங்க முடியவில்லைதான். தனிமை மிக கொடியதையா. காலம் செய்த சதி என்று சொல்வேனோ? அல்லது இதுதான் விதி என்று எனக்கு மட்டும் எழுதியிருக்கிறதோ என்னவோ? எனக்கு யாரும் வேண்டாம் பொங்கல் என்று சொல்லை கேட்டுத்தானே என் பச்சை குழந்தையை கூட காண முடியாமல் கடந்த இரண்டு வருடங்களுக்கும் மேலாக தனியாக இந்த ஆந்திர தேசத்திலே குப்பை கொட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆமாம், குப்பைதான். வெறும் குப்பையாகத்தான் எந்தவித பலனும் இல்லாமல் இங்கு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறேன். கோபம் பொல்லாதது ஐயா. நான் என் கோபத்தை சொல்லவில்லை, மற்றவர்களுக்கு வரும் கோபத்தை சொல்கிறேன். அந்த கோபத்தால் அவதிப்படுபவர் பலர், அவர்களில் நானும் ஒருவன். என்ன புதிர் போடுகிறாய் என்கிறீர்களா? புதிரெல்லாம் இல்லை. போக போக அதுவும் என்னோடு கூடவே வரும் பொழுது நீங்களே நான் சொல்வதெல்லாம் உண்மை என்பதை புரிந்து கொள்வீர்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லாம் நன்மைக்கே. பிரிவில் அவள் நினைவு ஒன்றே சதா என்னை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. அத்துடன் எந்தவிதமான துன்பங்களையும் தாங்கிக் கொள்ள பழக வேண்டும் என்றுதான் எங்கள் குருநாதர் அறிவுரை கூறியுள்ளார். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் எப்போதும் உண்டுதான். பகலும் இரவும் பிரியுமா? பிரியாது. அதே போலத்தான் இன்பமும் துன்பமும். சில சமயம் இருள் மழைக்காலத்தில் பனிக்காலத்திலும் கூட பல பகல் பொழுதுகளை ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதே போல துன்பங்கள் கூட இன்பத்தை விட அதிகமாக நம்மை துன்புறுத்தும். எதையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் துன்பம் என்பதே இல்லை என்று கூட எங்கள் குருநாதர் சொல்வார். இன்பம் இல்லாத பொழுதுதான் அதை நாம் துன்பம் என்கிறோம் என்பார். ஆகையினால் துன்பத்தையும் இன்பத்தைப் போல் அனுபவி என்று சொல்லுவார். அதைத்தான் நான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
தனிமை மிகவும் கொடியதையா. உலகம் மிக மிக வேகமாக ஓடுகின்றது. ஓட்டம்தானே நம் வாழ்க்கையின் மிகவும் பிரதான அம்சம் என்று கிருஷ்ணதேவன் சொல்வானே. ஐயோ மன்னிக்கவும், சொல்லுவாரே. ஓட்டம்தான் மனிதனுக்கு மிகப்பெரிய துணை. அவன் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது நிற்கிறானோ அப்பொழுது அவன் ஓட்டத்துடன் அவன் ஆயுளும் நின்று விடுமாம். அப்படி ஓடுகின்ற காலத்துக்குள்ளேயே உன்னால் முடிந்த அளவு நல்லதே செய்து நீ நல்லவன் என்பதை உலகத்துக்கு நிரூபித்து விடு, அது போதும். ஏனெனில் நீ செய்யும் நன்மைகள்தான் அடுத்த ஓட்டத்தில், அதுதான் அடுத்த ஜென்மத்தில் உனக்கு துணை வரப்போகிறது. ஆகையினால் நன்மையை செய், ஓடு, ஓடிக்கொண்டே இரு. மகாராஜா சொல்வது சரிதான். இதோ இப்பொழுது நானும் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன் என்றால் பாருங்கள். இந்த நான்கு ஆண்டு காலத்துக்கும் மேலான ஆந்திரவாசம் என்னை மிகப்பெரியவனாக உலகுக்கு காண்பிக்கின்றது. காலம் எத்தனையோ மாற்றங்களை கொண்டு வரும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த நான்கு ஆண்டுகளில் சமீப இந்த இரண்டு வருட காலம் இருக்கின்றதே, எனக்கு எந்த மாற்றத்தையும் கொடுக்கவில்லை. என் மாதங்கியின் மனத்தையும் மாற்றவில்லை. அப்படித்தான் நினைத்தவனுக்கு இன்று காலை எனக்கு அவள் அனுப்பி வைத்த கடிதம் என்னை ஆகாயத்தில் மிதக்க வைத்து மகிழ்ச்சியின் எல்லைக்கே கொண்டு சென்றது. அவள் கையால் தொடப்பட்ட அழகான பட்டுத் துணி. அந்த அழகான பட்டுத் துணியில் அளவான மை கொண்டு அற்புதமான கன்னட எழுத்தில் எழுதிய ஒரு அந்தரங்க காதல் கடிதம் அது. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் மாதங்கி அவள் மனதில் காதல் கடிதமாக நினைத்து எழுதவில்லைதான். இத்தனை எதற்கு? நீங்களும் படித்துத்தான் பாருங்களேன். நான் இந்த பட்டு துணியை வைத்து முத்தம் கொடுப்பதா, இல்லை அவ்வப்பொழுது வரும் என் கண்ணீரை துடைத்துக் கொள்வதா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் இதுவரை முப்பது முறை படித்து விட்டேன். உங்களுக்காக முப்பத்தி ஓராவது முறை இதை படிப்பதில் எனக்கு எந்தவித கஷ்டமும் இல்லை. கேளுங்கள். அன்புள்ளவரே, சேச்சே, அன்பு என்றால் என்ன என்று தெரியாதவரே, நமஸ்காரம். இப்படி நமஸ்காரம் என்று கடிதத்தை ஆரம்பித்து எழுது என்று உங்கள் அன்பான மதனிமார்கள், அதுவும் உங்கள் சிறுவயது தோழி என்று பெருமையாகச் சொல்லிக் கொள்வீர்களே, அந்த சின்னாதேவி மதனி வற்புறுத்தியதால் தான் நமஸ்காரம் என்று சொல்லி எழுதுகிறேன். இல்லாவிட்டால் உங்களுக்கு எதற்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும்? நான் முருகன் ஒருவனைத் தவிர வேறு யாருக்குமே நமஸ்காரம் செய்வதில்லை என்பது உங்களுக்கு தெரியுமே. நீங்கள் இங்கே இல்லாமல்தான் நான் மிகவும் அவஸ்தைப்படுகிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டால் நான் அந்த நினைப்புக்கு பொறுப்பு அல்ல. நான் நன்றாகவே இருக்கிறேன். எனக்கு நல்ல துணையாக ஒரு குழந்தையை கொடுத்தீர்களே. ஆஹா, என்ன அருமையான குழந்தை! எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது சேட்டை செய்து கொண்டு சரியாக என் முருகன் பூஜையையும் செய்ய விடாமல் என் முழு நாளையும் அவனுக்காகவே செலவிட வைக்க கொடுத்தீர்களே ஒரு குழந்தை.
அந்த குழந்தையும் நானும் ஏதோ என் சுப்பிரமணிய சுவாமி தயவில் நன்றாகவே வயிறார சாப்பிட்டு நன்றாகவே இருக்கின்றோம். எனக்கு உங்கள் நினைப்பெல்லாம் இல்லை, உங்கள் முகமே மறந்துவிட்டது. நீங்கள் ஒருவேளை திடீரென ஹம்பி வந்தாலும் வெளியார் என நினைத்து நான் முகத்திரை போட்டுக்கொண்டு உள்ளே ஓடும் நிலைமை கூட வரலாம். அட, கட்டிய புருஷன் முகம் மறந்து விட்டதா என்று எல்லோரும் கேட்கலாம். ஒவ்வொரு முறை என் மதனிமார்களே என்னை இப்படி கேலி செய்வதாக நினைத்துக் கொண்டு கேட்கிறார்கள். பிள்ளையார் அடுத்த முறை வரும்போது அவர் முகத்தை வரைந்து வைத்துக் கொள்ளடி, முகம் மறந்து போகாமல் ஞாபகம் இருக்கும் என்று கிண்டல் செய்கிறார்கள். அவர்களுக்கென்ன மிகப்பெரிய தேசத்தின் மகாராணிகள். ஐந்து வருடம் ஓடிவிட்டது. நான் கல்யாணம் செய்து குழந்தையை பெற்று அப்புறம் கரம் பற்றிய மனுஷன் முகம் பார்த்தே இரண்டு வருடங்களும் தொலைந்து விட்டது. ஆகையினால் எப்படி எனக்கு என் புருஷன் ஞாபகம் வரும் என்று மதனிகளிடம் சொல்ல முடியுமா? அல்லது சொல்லத்தான் விடுவார்களா? சண்டை போட மாட்டார்களா? உங்களை விட்டுத்தான் கொடுப்பார்களா? இருக்கட்டும், என் முருகன் எல்லோரையும் காப்பது போல் உங்களையும் காக்கட்டும். சில நாட்கள் முன்பு அண்ணா வந்தார். ஒரு மகாராஜா என்றால் எல்லா வகை மக்களையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால் தங்கையையும் பார்க்க வந்தாரோ என்னவோ. எங்கே அந்த பிள்ளையார் கடிதம் எழுதி உன்னை காதலிக்கிறானா என்று பாசத்துடன் கேட்டார். நான் சிரித்தேன். அண்ணா, நீங்கள் எப்போதுமே நல்ல நினைப்போடுதான் இருக்கிறீர்கள். நல்லதையே செய்ய வேண்டும் என்று செய்கிறீர்கள். நாட்டுக்காக போர் செய்து வெளிதேசத்தில் இருந்தாலும் குடும்பம் என் நினைவில் வைத்துக்கொண்டு எங்களை பார்க்க அடிக்கடி வருகிறீர்கள். ஆனால் பாருங்கள், உங்கள் தங்கமான சிஷ்யர் நான்கு ஆண்டுகளாக ஆந்திரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார். இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரை அவ்வப்போது வந்து எங்களுடன் தங்கியவர்தான். அந்த இரண்டு வருடத்துக்கு முன்பு வரை அடிக்கடி வந்தவர் என்ன காரணமோ, எந்த காந்தம் அங்கு இழுத்ததோ, கொண்டவீடு கோட்டையில் இருந்த நீங்கள் அப்போது அழைத்தீர்கள் என்று சாக்கு சொல்லி மறுபடியும் அதே ஆந்திரத்துக்கு ஓடிப்போய்விட்டார். அங்கே போனவர் யார் மயக்கத்தில் விழுந்தாரோ, நான் யாரோ, தன் குழந்தை யாரோ என்று நினைப்போடு நாளும் காலமும் அந்த ஆந்திர நாட்டில் கழித்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு உல்லாசமாக உற்சாகமாக நிம்மதியாக இருக்கிறார். எனக்கு ஒரு மாதம் முன்பு எழுதிய அந்த கடிதத்தில் கூட அப்படித்தான் எழுதினார். ஆகையினால் அண்ணா, உங்கள் இஷ்டம். ஒருவேளை உங்கள் சிஷ்யரை இங்கே திருப்பி அனுப்புகிறீர்களோ, அல்லது அவர் ஒருத்தராவது உற்சாகமாகவே உல்லாசமாக நிம்மதியாகவே என் தொல்லை இருக்காமல் ஊரைச் சுற்றட்டும் என்று அங்கேயே அந்த அயல் தேசத்திலேயே அப்படியே இருக்க விடுவீர்களோ, உங்கள் இஷ்டம் என்று சொல்லிவிட்டேன். ஹஹஹா என பேய்ச்சிரிப்பு சிரித்துக்கொண்டே, புரிந்துவிட்டது மாதங்கி, நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன்.
என்று சொல்லிவிட்டு மகாராஜா சென்று விட்டார். இப்போதும் சொல்கிறேன், ஏதோ நான் அப்படி மகாராஜாவிடம் கோள் மூட்டிவிட்டேன் என்று பயந்து கொண்டு நீங்களெல்லாம் இங்கே ஓடி ஓடி வர வேண்டாம். மகாராஜா கூப்பிட்டதால் வேறு வழியில்லாமல் வரவும். அத்துடன் உங்கள் மகிழ்ச்சி, உற்சாகம், உல்லாசம், நிம்மதி இவையாவற்றையும் கெடுக்கும் உத்தேசம் துளியும் எனக்கு இல்லை. ஆகையினால் உங்கள் அரசர் ஆணை போட்டால் மட்டுமே வரலாம். அரசர் ஆணையை மதித்து இங்கு நீங்கள் வருவதும் வராமல் போவதும் உல்லாசமாக இருப்பதும் உற்சாகப்படுவதும் உங்கள் இஷ்டம், அவ்வளவுதான். சொல்ல மறந்துவிட்டேன். உங்களுக்கு பிடிக்குமே என்று உங்கள் பிள்ளைக்கு தமிழ் பேச கற்றுக் கொடுக்கிறேன். நன்றாக பேச வந்து எங்கே அப்பா என்று கேட்கின்றான். நான் என்ன பதில் சொல்வது என்பதையும் நீங்கள் வந்த பின்னராவது கற்றுக் கொடுங்கள். அடடா, மறந்துவிட்டேனே, நீங்கள்தான் மாணவராயிற்றே, கற்றுக்கொண்டே இருப்பீர்கள். நீங்களா கற்பிப்பவர்? ஏதோ இதை எழுத வேண்டும் என்று எழுதி அனுப்பிவிட்டேன். உங்கள் பதிலை முடிந்தால், உங்களுக்கு அப்படி தோன்றினால் கடிதம் கொடுப்பானிடத்தில் உடனடியாக பதில் கடிதம் எழுதி அனுப்பலாம். நான் ஒன்றும் உங்கள் கடிதத்துக்காக இங்கே ஏங்கவில்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். இன்னொன்று, மதனிமார்கள் கூட உங்கள் வருகை எப்போது என்று கேட்டு ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இப்படிக்கு விரும்பி விரும்பி காதலித்து ஆசைப்பட்டு கட்டிய கணவரை இப்படி கண்களால் காணாமல் வாழ்க்கை நாள்தோறும் வீணாகிப் போகிறதே என ஒவ்வொரு கணமும் ஏங்கும் முருகபக்தை மாதங்கி. ஆஹா, எனக்கு உடனடியாக வானத்தில் பறந்து மிக வேகமாக அவளிடம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. பறக்கும் சக்தியை பறவைகள் ஒன்றுக்கே கொடுத்தான் ஆண்டவன், மனிதருக்கும் கொடுத்திருக்கலாம் இல்லையா? என்னை மாதங்கி வரச் சொல்லி கூப்பிட்டு விட்டாள். இனி என்ன, அவள் கோபம் போய்விட்டது. சென்ற மாத கடிதத்தில் கூட நாலே வரி, அதில் மூன்று வரி குழந்தை முருகனை பற்றியும் ஒரு வரி தெய்வம் முருகனை பற்றியும் இருந்தது. வேறு எந்த விஷயமும் சொல்லாமல் தானும் ஏதோ இருக்கிறேன் என்ற வகையில் ஆத்திரம் இன்னும் போகாமல் கடிதம் எழுதி அவள் இப்பொழுது எத்தனை நீண்ட கடிதம் எழுதி என்னை ஆனந்தப்படுத்தி விட்டாள். எத்தனை முறை வேண்டுமானாலும் படிக்கலாம், படித்துக்கொண்டே இருக்கலாம். அதிலும் பாருங்கள், அந்த கடைசி மூன்று வரிகளில் அவள் காதலை, அதுவும் என் மேல் உள்ள ஆழ்ந்த காதலை அப்படியே சர்வ சாதாரணமாக விளக்கிவிட்டாள். இன்று காலையில் கடிதம் கொடுத்த அந்த தூதரை சற்றே இருக்க வைத்து அரசரின் ஆணை வந்தவுடன் ஓடோடி உடனடியாக வருவதாக எழுதி அவன் கையோடு கொடுக்கத்தான் விரும்பினேன். ஆனால் அவன் இப்போது இன்னும் ஒரு கடிதம் கொடுத்தான். அது எங்கள் கிருஷ்ணதேவ மகாராஜா அனுப்பி வைத்தார் எனச் சொன்னவுடன் எனக்குள் ஆனந்த அதிர்ச்சி. மாதங்கி கேட்டுவிட்டாளே என்று உடனடியாக ஹம்பி திரும்பும்படி ஆணையிட்டாரோ என்று கடிதத்தை அவசரகதியில் படித்தேன்.
தாசு, உடனடியாக ராஜமகேந்திரபுரம் சென்று விஸ்வநாத கஜபதியாரை பார்க்கவும். அவர் செய்தி சொல்வார். அந்த செய்தியின்படி செயலின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டு அவரிடம் என் சார்பாக பதில் கொடுக்கவும் உனக்கு உரிமை தருகிறேன். நமக்கும் கலிங்கத்துக்கும் ஒப்பந்தம்தான் ஏற்பட்டதே தவிர யுத்த நிறுத்தம் இன்னும் நடைமுறைக்கு சரியான முறையில் வரவில்லை என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொண்டு கஜபதியிடம் பேசவும். இந்த விஷயம் தவிர இன்னொன்று, நான் உன்னை என் தங்கையுடன் சேர்த்து வைக்க முயலும் போதெல்லாம் ஏதாவது வேலை கூடவே வந்துவிடுகிறது என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் கொடுத்த வேலையை சரியாக முடிக்காமல் தலைநகரம் திரும்ப மாட்டேன் என நீயும் பிடிவாதம் பிடிக்கிறாய். உன் பிடிவாதத்தால் எத்தனை நாள் என் தங்கையை இப்படி தவிக்க வைப்பாயோ? அவள் கோபத்துக்கு ஆளாகாதே என்று எத்தனை முறை எடுத்து எடுத்துச் சொன்னாலும் நீ இன்னும் திருந்தாமல் இருக்கிறாய் என்று எழுதியிருந்தார். இந்த விஸ்வநாத கஜபதியின் சங்கதியை விடுங்கள். ஆனால் இந்த அண்ணன் தங்கை பாசத்தை கவனித்தீர்களோ? இதெல்லாம் மகாராஜாவின் நாடகம். தங்கையை சமாளிக்க ஆடுகிறார். அந்த தங்கையும் இவர் தாளத்துக்கு ஏற்றபடி ஆடுகிறாள். தங்கையை நான் தவிக்க விடக்கூடாதாம். யார் வேலை மேல் வேலை கொடுத்து விஜயநகரத்தின் தலைநகருக்கு வராத அளவில் எனக்கு ஏற்ற பதவி எனச் சொல்லி ஆந்திர ஸ்தானாதிபதி எனும் பதவியை கொடுத்து ஐந்து ஆண்டுகளாய் என்னை இந்த ஆந்திர வேங்கி பகுதியில் உலவ விட்டிருக்கிறாரோ அந்த மகாராஜா தான் சொல்கிறார், தங்கையின் கோபத்துக்கு ஆளாகாதே என்று. இப்போது இப்படி கடிதம் போட்டுவிட்டேன் தங்காய் என்று தங்கையிடம் நல்ல பெயர் எடுத்து விடுவார். அந்த தங்கையோ உடனடியாக மகாராஜா சொல்லியும் ஏன் வரவில்லை என்று மேலும் கோபத்தோடு என்னை பந்தாடுவாள். இவர்கள் இருவரும் என்னை வைத்து நன்றாகத்தான் விளையாடுகிறார்கள். விதியும் கூடவே ஒத்து ஊதுகிறது. பாருங்கள், ஒரு பக்கம் தங்கையின் காதல் அழைப்பு, மறுபக்கம் அதை ஆதரித்துக் கொண்டே தலைநகரம் செல்ல முடியாதவாறு தடுக்கும் மகாராஜா தரும் ராஜகாரியங்கள். சரி, நம் வேலை என்ன? உடனடியாக ராஜமகேந்திரபுரம் சென்று அந்த கஜபதியை பார்த்துவிட்டு என் வேலையை முடித்துக்கொண்டு இன்றையிலிருந்து மூன்றாவது நாளில் விஜயநகரம் ஹம்பி சென்று விட வேண்டும். இந்த மூன்று நாளும் தூங்கவே கூடாது. மாதங்கி கோபப்பட்டாலும் நாம் மட்டும் அந்த கோபத்தை சமாளிக்கத்தான் வேண்டும். எப்படியாவது அவள் கையை காலை பிடித்து சமாதானம் செய்து மாதங்கி மடியில்தான் இனி உறங்க வேண்டும். மாதங்கி, உள்ளத்தை உன்னிடத்தே விட்டு வைத்து வெளியே ஜடம் போலத்தான் நடமாடிக்கொண்டிருக்கிறேன் என்று அவள் செவியில் ரகசியமாகச் சொன்னால் நிச்சயம் அவள் மனம் கனிந்துவிடும். என் உள்ளமும் உங்களிடத்தில்தான் என்று செவியில் மெதுவாக அழகாகச் சொல்லி என்னை தன் மடியில் படுக்கவிட்டு தலையை கோதிக்கொண்டே எனக்கு பிடித்த நம்மாழ்வார் பாடல்களை பாடுவாளே, அந்த சுகமே சுகம்.
நமக்குள் எந்த ரகசியமும் தேவையில்லை என்பதால் என் மனசாட்சி போல நீங்களும் இனி என்னுடன் ஒட்டிக்கொண்டே வரப்போகிறீர்களே, அதற்காகத்தான் இந்த முன் கவிதை விளக்கம் சொன்னேன். அட, இது என்ன பாருங்கள், நம் பின்னால் பல குதிரைகள் வேகமாக வருகின்றனவே. சற்று ஓரம் நம் குதிரையை நிறுத்தி வழிவிடுவோமே. நிறுத்தினேன். மொத்தம் ஆறு குதிரைகள். அட, நம்மையும் தாண்டி மிக வேகமாக ஓடுகிறார்கள். அடடா, கடைசியாகச் செல்லும் ஆறாவது குதிரையில் ஒரு பெண்ணின் கைகளை கட்டி வைத்து அந்த பெண் சண்டை போட்டு அலறும் சப்தம் கேட்டதே. ஓ, அந்த வீரன் முகம் கலிங்கச் சண்டி போல தெரிகிறதே, அவன்தானோ? சண்டி பாத்ருடுவும் அவன் தம்பிகளும் மிகப்பெரிய கலிங்க வீரர்கள், கொடுமைக்காரர்கள் கூட, வெட்டுக்கத்தியுடன் தண்டிக்கும் கொலைகாரர்கள். பொதுவாக இவர்களுக்கு கலிங்க ராட்சசர்கள் என்ற பெயரை விஜயநகர வீரர்களே தந்திருக்கிறார்கள். அவர்கள் வடகலிங்க எல்லையில் சண்டையில் கலந்து கொண்டதாக அல்லவா சொல்வார்கள். இங்கு எப்போது வந்தார்களோ? ஆனால் பெண்ணை அலற அலற தூக்கிப் போகும் கயவர்களாயிவர்கள். ச்சே, இந்த பகுதிகளில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அந்த ராட்சச வீரர்கள் வந்துவிட்டால் கலிங்கப்படை மேலும் பலம் பெறுமே. அவர்கள்தானே இந்த பகுதியை தற்சமயம் ஆள்கிறவர்கள். சரி, நம் வேலையை பார்ப்போம். நான் என் குதிரையை சற்று வேகமாக தட்டிவிட்டேன். விரைவாகச் சென்று விஸ்வநாத கஜபதியை பார்த்துவிட்டு நாளை காலைக்குள் வேலையை முடித்தால்தான் இரண்டு நாட்களுக்குள் விஜயநகரம் செல்ல முடியும். ஆவலாக காத்திருக்கும் மாதங்கியை காண வேண்டும். மகாராஜாவை சந்தித்தால் அப்போது நிச்சயமாக இப்போது பார்த்த கலிங்க சண்டியை பற்றியும் இந்த பெண் விவகாரத்தை எல்லாம் மகாராஜா செவியில் போட்டு வைப்போம். கூடிய விரைவில் இந்த பகுதியெல்லாம் நம் ராஜ்யத்தின் வருவாய் எல்லைக்குள் கொண்டு வர வேண்டுமே. அன்று பூரண பௌர்ணமியானாலும் மேகம் மறைத்ததாலோ அல்லது இரவு குளிருக்கு பயந்து சந்திரன் இன்னும் வெளியே தலை காட்டவில்லைதான். மரங்கள் நிறைந்த பாதையில் நான் செல்வதால் சூரியன் மறைய மறைய இருள் வெளிச்சத்தை வெல்லும் சந்தியா சமயத்தில் பயணித்ததாலும் குதிரை அந்த ராஜபாட்டையில் சகலமும் தெரிவது போல போய்க் கொண்டிருக்கிறது. இரண்டு வருடம் முன்பு வரை கிருஷ்ண மகாராஜாவிடம் இருந்த குதிரை மனமே இல்லாமல் தான் எனக்கு கொடுத்தவர். கோதாவரி நதியின் வாசனை தெரிய ஆரம்பித்தது. சீக்கிரமே சென்றதால் தான் குதிரையை தென்கரை கொட்டடியில் விடலாம். இருள் முழுவதும் வந்துவிட்டால் மூடிவிடுவான். மேலும் இரவு கொஞ்ச நேரம் மட்டுமே வடகரைக்குச் செல்ல பெரிய படகு கிடைக்கும். திடீரென குதிரை வேகம் குறைந்து தானாகவே நின்றது.
கிருஷ்ணராயர் இந்த குதிரைக்கு நிறைய விஷயங்களைச் சொல்லி பழக்கம் செய்ததை அவ்வப்போது நான் அனுபவிக்கிறேனே. இருந்தாலும் நான் இம்முறை சற்று ஆச்சரியப்பட்டு சுற்றுமுற்றும் பார்த்தேன். வீரர்கள் யாரேனும் சண்டைக்கு வருகிறார்களோ? இடையில் இருக்கும் குருவாளை பிடித்துக்கொண்டு கீழே இறங்கி மரங்கள் சூழ்ந்த அந்த பகுதியை பார்த்தேன். ஏதோ குரல், அழுகுரலோ? ஏதேனும் விபரீதம் நடந்திருக்குமோ? பேய் நடமாட்டம் உண்டோ? குதிரையின் கண்களுக்கு பேய் தெரியுமாமே? உண்மையோ என்னவோ? இது பெண்ணின் முனகல் குரல். ஆமாம், பெண்தான். அந்த இருட்டில் சாலையோர மரத்தின் பின் பக்கத்தில் சாய்வாக உட்கார்ந்து இருக்க, கைகள் கட்டப்பட்ட நிலையிலும் நெஞ்சகம் வேகமாக விம்மி விம்மி எழ, வாய் ஏதேதோ முனக, அவளை இன்னும் நெருக்கத்துடன் பார்த்தால் கூந்தல் அறுபட்ட நிலையில் அவள் உடலெங்கும் ரத்தம் பெருக, கண்கள் செருகி, முனகல் கூட தொனி குறைய அவள் மயக்க நிலைக்கு சென்று கொண்டிருந்தது எனக்கு நன்றாக புரிந்தது. மயக்கமாய் இல்லை கத்தியால் குத்தப்பட்டதால் இறந்து விட்டாளா? இது Haridasan Ennum Naan பாகம் இரண்டு, ஆசிரியர் திவாகர் அவர்கள். இது வந்து ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. உங்களுக்காக ஒரு சின்ன முயற்சி தான். நேராக பார்த்து படிக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்னு. சில பிழைகள் நான் வாசித்ததில் இருக்கும், மன்னிக்கணும். இது அன்எடிட்டட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஆசிரியரோட அனுமதி பெற்று இதை நம்ம வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸாக போடலாம். உங்களை கருத்துக்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். இது Sri Srinivasa Tamil audio books dot com அராலிட்டின்ற இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அராலிட்டி, ஏயுஆர்ஏஎல்ஐடிஒய். இந்த இது வந்து ஃப்ரீ ஆப் தான். இதில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. தமிழோட பொக்கிஷம், இந்திய நாட்டின் பொக்கிஷம், இந்திய நாட்டின் தொன்மையை பறைசாற்றக்கூடிய, அதாவது உலகெங்கிலும் பறைசாற்றக்கூடிய அளவுக்கு இந்தியாவின் செல்வங்கள், அதுவும் தமிழ்த்தாயின் இந்த லிட்ரரி ஒர்க்குன்னு சொல்ல தெரியுமா, இலக்கிய செல்வங்கள் எல்லாம் நிறையா எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க, பதிப்பகத்தார் வெளியிட்டு இருக்கின்றார். ஸோ நம்மளுடைய குழுவில் சேர்ந்த நிறைய மக்கள் வாசிக்கிறாங்க. என்னென்னா எல்லாருக்கும் ஒரு ஆவல், அவங்க நேரத்தை கொடுக்குறாங்க. சில பேருக்கு வந்து ஒரு துணை ஊதியமாக கூட ஒரு வாய்ப்பும் இருக்குது. அது கடவுள் செயலில் நம்மளால் செய்ய முடிகிறது. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இந்த ஒரு ஒரு முயற்சி Tamil audio books dot com. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நம்மளோட பயணித்து வந்திருக்கீங்க. ஏன்னா பொன்னியின் செல்வனுக்கு உலகத்திலேயே முதல் முறையாக வந்து எழுபத்தி ஏழு மணி நேரமாக என்னுடைய குரலில், அது கடவுள் அனுகிரகம். அது எப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து வெளியிட்ட பொழுதும் நீங்கள் துணையோடு இருந்தீர்கள். இன்னைக்கு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸோ பதினைந்து ஆண்டு காலம் இருக்கீங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், எத்தனையோ என்ன சொல்கிறது, பாட்காஸ்டிங் எல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து நம்மனா தமிழை வந்து அடுத்த தலைமுறையினருக்கு சென்று சேர்க்க வேண்டும். கண் பார்வையற்றவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளர்கள், அவர்களுக்கும் சென்று சேர வேண்டும். அதாவது வயது முதிர்ந்தவர்களும் கேட்கலாம். அவர்கள் படிக்க முடிந்தது பல வருடங்களுக்கு முன்பு, இப்பொழுது அவங்களுக்கு அந்த கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. அப்போ அவங்களும் வந்து செவி வழி கேட்கலாம். அதெல்லாம் இருக்குது. தமிழ் தமிழை வந்து அந்த அளவுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு பரிச்சயம் இல்லாதவர்களும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது ஒரு நல்ல முயற்சி. இதுவும் நம்மளுடைய நேரத்தை நம்மளுடைய நல்ல வழியாக நம்ம செ நம்ம வந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்றது தான். நன்றி. உங்களை கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அராலிட்டி அராலிட்டி டாட் ஏபிபி அராலிட்டி நீங்கள் சர்ச் பண்ணலாம் கூகுள் மற்றும் ஐடியூன்ஸ். இதில் தமிழ் ஆடியோ புக்ஸ் டாட் காம்க்கும் நீங்கள் போய் பாருங்கள். யூடியூபோடு இணைந்திருங்க அட் தமிழ் ஆடியோ புக்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.